Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ் மாதம் வைகாசியுடைய ஒன்பதாவது நாள் புதன்கிழமை வைகாசி விசாகமானது வருதுங்க. வைகாசி மாதத்துடைய சிறப்பே இந்த வைகாசி விசாகம் தாங்க. வைகாசி விசாகத்துடைய சிறப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சிறப்பான ஒரு வீடியோங்க. வைகாசி விசாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம் வாங்க. திருச்செந்தூர் முருகனுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. இப்படி ஒரு தொடர்பு இந்த ஒரு கோவிலுக்கு மட்டும் இருக்கிறதுக்கு காரணம் என்னங்கிற ரகசியங்களையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை இனிமேல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். வைகாசி விசாகம் என்பது முருகனுக்குரிய தனித்துவமான சிறப்பு மிகுந்த நாளாகுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விழாக்களாக பல விழாக்கள் சொல்லப்பட்டாலும் அவற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள்னா வைகாசி விசாகத்தை சொல்லலாங்க. கருணைக்கூர் முகங்கள் ஆறு கரங்கள் பன்னிரெண்டும் கொண்ட ஒரு திருமுருகன் வந்து அங்கு உதித்தானன் உலகம் உய்யா என கந்த புராணத்தில் கச்சியப்பா சிவாச்சாரியர் குறிப்பிட்ட போல் உலக மக்களை காப்பாத்துறதுக்காக முருகன் அவதரித்த ஒரு திருநாள் தான் இந்த வைகாசி விசாகம் திருநாள் என்று சொல்லப்படுதுங்க. கொதிக்கக்கூடிய கோடை காலத்தில் முடிவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் கொண்டாடப்படக்கூடிய வைகாசி விசாக பெருவிழாவிற்கு வசந்த விழா என்ற ஒரு பெயரும் உண்டுங்க. முருகப்பெருமான் வாழ்வில் நம்மை வாட்டக்கூடிய துன்பங்களை போக்கி, அதாவது முருகப்பெருமான் நம்ம வாழ்வில் நம்மை வாட்டிட்டு இருக்கக்கூடிய துன்பங்களை போக்கி வசந்தத்தை தரக்கூடிய கடவுள் என்பதால் வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்குரிய ஒரு பயங்கரமான விழாவாக சொல்லப்படுதுங்க. இதை உண்மை என சொல்லுவது போல் திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் போது முருகப்பெருமான் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பாருங்க. திருச்செந்தூர் முருகனுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் அப்படி என்ன தொடர்பு உள்ளது என்பதை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த ரகசியத்தை தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்குரிய நாளாக உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய பக்தர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுங்க. முருகப்பெருமான் அவதரித்த தினம்தான் இந்த வைகாசி விசாகம் என்பது கண்டிப்பாக நாம் அனைவரும் தெரிஞ்சுக்கணுங்க. வைகாசி மாத பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணையக்கூடிய நாளே முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவதரித்திருக்காருங்க. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து முருகப்பெருமான் அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் அவதார நோக்கமே தீமைகளை அழித்து நன்மைகளை காக்க வேண்டும் என்பதுதாங்க. உலகம் முழுவதும் பல இடங்களில் முருகப்பெருமான் கோவில் கொண்டிருந்தாலும் திருச்செந்தூர் தலமே வைகாசி விசாகத்திற்குரிய தலமாக சொல்லப்படுது. இது பற்றி புராண கதையும் ஒன்று சொல்லப்படுது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புராண கதைகள் படி பரசர முனிவர் என்ற முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஆறு பிள்ளைகள். மிகவும் குறும்புக்காரர்களான இவர்கள் ஒருமுறை ஆற்றில் குளிக்க சென்றபோது அங்குள்ள நீரை அசுத்தம் செய்து விளையாடி கொண்டிருந்தாங்க. இதனால ஆற்றில் இருந்த மீன்கள், தவளைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாகியது. ஆனால் அவர்கள் தங்களுடைய செயலை நிறுத்தாமல் தொடர்ந்து ஆற்று நீரை அசுத்தம் செய்யக்கூடிய வேலையை செய்து வந்தாங்க. இதனை அறிந்த அந்த பரசுராமர் முனிவர் உடனே பசங்க கிட்ட என்ன சொன்னார்னா, ஆறு என்பது சிவபெருமானுக்கு சமமானது, அதனால அதற்கு இப்படி அசுத்தம் செய்வது தவறு. ஆற்றினை எப்போதும் மரியாதையோடு வணங்கி பராமரிக்க வேண்டும் எனது தனது மகன்களுக்கு அறிவுரை வழங்கினார் முனிவர். அறிவுரை வழங்கியும் அவர்கள் கேட்கவில்லை. மகன்களுடைய இந்த செயலால் கடும் கோபமடைந்த பரசுர முனிவர் தனது பிள்ளைகளை மீன்களாக போகும்படி சாபமளித்தார். தங்களுடைய தவறை உணர்ந்த மீன்களாக இருந்த ஆறு மகன்களும் சாப விமோசனம் என கேட்டனர். அதற்கு பரசுராம முனிவரே என்ன சொன்னார்னா, பார்வதியின் கருணையால் நிவாரணம் கிடைக்கும் என கூறிவிட்டு அந்த இடத்துல இருந்து சென்றிருக்கிறாரு. அதற்கு பிறகு சிறிது காலம் ஆற்றின் நீரின் மீன்களாக அவர்கள் ஆறு பேரும் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கைலாயத்தில் குழந்தையாக இருந்த முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டி கொண்டிருந்தார். அப்போது முருகப்பெருமானுடைய வாயில இருந்து சிந்திய ஒரு துளிப்பால் பூலோகத்தில் பரசுராம முனிவருடைய மகன்கள் மீன்களாக வாழ்ந்த ஆற்றில விழுந்தது. இதை சாப்பிட்ட ஆறு பேரும் முனிவர்களாக மாறி சிவனை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய துவங்கினர். ஸோ இவர்கள் ஆறு பேருடைய பூஜையில் மகிழ்ந்த ஈசன் திருச்செந்தூர் திருத்தலத்தில் சென்று தவம் செய்தால் திருக்காட்சி கிடைக்கும் என அசிரியாக கட்டளையிட்டார். அதன்படியே முனிவர் ஆறு பேரும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று தவம் செய்தனர். ஒரு வைகாசி விஷாக அந்த திருநாளில் முருகப்பெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து சிவபதம் அடையும் வரத்தை அருளி ஆட்கொண்டார். இந்த சம்பவத்தை நினைவு கூறக்கூடிய விதமாக இப்போதும் திருச்செந்தூர் திருத்தலத்தில் பத்து நாட்கள் வைகாசி விசாக திருவிழா பெருவிழா வந்து நடக்குங்க. அப்போ வசந்த மண்டபத்தில் ஒரு தண்ணீர் தொட்டியில் ஆறு மீன்கள் பொம்மைகளை இட்டு அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோசனம் அளித்து ஆட்கொள்ளக்கூடிய நிகழ்வு நடத்தப்படுங்க. இதுதாங்க திருச்செந்தூருக்கும் வைகாசி விசாகத்துக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொடர்பு. இந்த வைகாசி விசாகம் சாதாரணமாக வரக்கூடிய விசாக நட்சத்திரம் கிடையாதுங்க. இதுக்கு பல பலன்களும் பல சிறப்புகளும் இருக்குங்க. வைகாசி விசாக பெருவிழாவின் நடக்கக்கூடிய அந்த நாளின் போது நெருப்பிலிருந்து அவதரித்த முருகப்பெருமானுடைய திருமேனியை குளிர்விக்க பக்தர்கள் பலரும் பால் குடை ஏந்தி வந்து பால் அபிஷேகம் செய்வாங்க. அதையே நாம் இந்த வருட வைகாசி விசாகத்தில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் செய்யலாம். திருச்செந்தூர் திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் மட்டும் இல்லாமல் கருவறையில் தண்ணீர் நிரப்பி ஆத்மசாந்தி அபிஷேகமானது நடத்தப்படும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமான விரதம் இருந்து மன உருகி வழிபட்டால் முந்தைய பிறவிகளில் செய்த பாவ வினைகள் நீங்குவதோடு அந்த பாவ வினைகளால் இந்த பிறவில அனுபவிக்கக்கூடிய துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். ஸோ வைகாசி விசாகத்தில் அன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று சொல்லப்படுதுங்க. அதனால் வைகாசி விசாகத்தன்று மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமானை வழிபாடு செய்திடுங்க. அன்றைய நாள் ஒரு கால் லிட்டர் பால் வாங்கியாவது நீங்கள் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து குளிர்வீங்க. உங்களோட சக்திக்கு ஏற்ப பாலை வாங்கி அன்று அபிஷேகம் செய்து குளிர்வீங்க. ஸோ வைகாசி விசாகத்தன்று பால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ வைகாசி விசாகத்துக்கும் திருச்செந்தூருக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்துட்டோம். வைகாசி விசாகத்தில் விரதம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறதும் பார்த்துட்டோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வைகாசி விசாகம் என்னைக்கு வரப்போகுதுங்கிறதும் பார்த்துட்டோம். ஸோ வைகாசி விசாகத்துடைய முழு சிறப்பையும் இந்த வீடியோவில் தெரியாதவங்க இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அதே போல் இந்த வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு பரிகாரம் செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக வைகாசி விசாகத்துடைய முழு அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. வைகாசி விசாகத்தன்று ஒரு ரூபாவை வைத்து ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம். ஸோ அந்த ஒரு ரூபா பரிகாரம் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. வைகாசி விசாகத்தன்று கண்டிப்பாக கோவிலுக்கு போவீங்க. கோவிலுக்கு போய் முருகப்பெருமானுக்கு பாலை வாங்கி கொடுப்பீங்க நான் சொன்னது போல். அதெல்லாம் செய்துட்டு கோவிலில் ஒரு ரூபாவை வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிறப்பு பரிகாரத்தையும் செய்துடுங்க. ஒரு ரூபாவை வந்து கையில் வைத்து கொள்ளுங்க. ஒரு ரூபாவை கையில் வைத்து கொண்டு உங்கள் கையை வந்து நல்லா அந்த ஒரு ரூபாவை மூடி வைத்து கொள்ளுங்க. ஒரு ரூபாவை கையில் வைத்து மூடிக்கொண்டதுக்கு பின்னாடி நீங்கள் கோவிலில் முருகனுடைய சன்னிதானத்தில் ஸ்டார்ட் பண்ணி முருகனுடைய சன்னிதானத்தை ஒரு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுற்றி வாங்க. அந்த ஒரு முறை வேகமாக சுற்றக்கூடாது, மெதுவாக ஒவ்வொரு இதாக வைக்கணும், அடியாக எடுத்து வைக்கணும். அதாவது அங்க பிரதர்ஷனம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு அடிக்கும் ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அடி எடுத்து வைக்கணும். முருகனுடைய சன்னிதானத்தை ஒரு முறை சுற்றி வந்து நெய் விளக்கு இல்லைன்னா சாதா நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றிடணும். ரெண்டில் ஏதாவது ஒரு விளக்கை ஏற்றிட்டு கோவிலிருந்து நேராக உங்கள் வீட்டுக்கு வந்துடணும். ஒரு ரூபாவை உங்கள் பூஜரையில் வைத்திடணும். மஞ்சள் துணி இல்லை சிகப்பு துணி எந்த ரெண்டு கலரில் இருக்கக்கூடிய துணியில் ஒரு ரூபாவை முடிஞ்சிடணும். முடிஞ்ச அந்த ஒரு ரூபாவை உங்கள் வீட்டு பீரோவில் இல்லை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காசு வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்திடணும். இந்த ஒரு விஷயத்தை வைகாசி விசாகத்தன்னைக்கு செய்தீங்கன்னா பணம் உங்களுக்கு பெருகும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை வைகாசி விசாகத்தன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டது இது வரைக்கும் வைகாசி விசாகத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வைகாசி விசாகத்தன்று என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தாள்களுக்கு ஏற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.